கந்தர் அனுபூதியில் 50வது பாடல். மதிக்கெட்டற வாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிபவ திதி புத்திர வீரடு சேவகனே. மதிக்கெட்டற வாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிபவ திதி புத்திர வீரடு சேவகனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: கங்கா நதியின் திருக்குமரனே, மெய் அறிவிற்கும் அதனால் விளையும் பேரின்பத்திற்கும் தலைவனே, அந்த திதிப்புத்திரராகிய அசுரர்களின் வலிமையை அழித்த போர் வீரனே, அறிவு கெட்டு மிகவும் வாட்டமுற்று மயக்கமுற்று அறநெறியால் வரும் உனது அனுபூதி நிலையை இழந்து கெட்டு ஒழிந்து விடமாட்டேன். முருகா. திருச்சிற்றம்பலம்.